சிங்கப்பூரில் இருந்தால் தைப்பூசத்துக்கு வாரது. பெருமாள் கோயிலில் ஆரம்பித்து அப்புறம் நடுவில் சில இடங்கள்ல நான் நடந்து வருவேன் கூடிய வரைக்கும். அப்புறம் இங்கே வந்து டேங்க் ரோட்டில் முடிகிறது. இப்போ வருவது பக்தர்களோட சில பேசுகிறதும் உண்டு. இந்த வருஷம் அவங்கள்ட்ட கேட்டேன் எப்படி இருந்துச்சுன்னா, சில பேர் சொன்னாங்க 2-3 மணி நேரம் அவங்க காத்திருக்க வேண்டியது இருந்துச்சுன்னா, உங்களுக்கு கொஞ்சம் வயதானவங்களா வயது முதிர்ந்தவங்களாக இருந்தாங்கன்னா பால் குடம் எடுத்துக்கின்னு அல்லது பால் காவடி எடுத்து இந்த மாதிரி காத்திருக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த வருஷம் பால் குடம் எடுக்கிறவங்களே 13,000 14,000 பேர் வந்துருச்சு. பால் காவடி எடுக்கிறவங்க நம் எண்ணிக்கையும் கூடியிருக்கு, வேல் காவடி எடுக்கிறவங்க எண்ணிக்கையும் கூடியிருக்கு. அது அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அல்லது 4 நிமிஷம் தங்கினா ஒரு 20-30 பேர் இருந்தால் அதுவே 1 மணி நேரம் ஆயிரும். ஒவ்வொருத்தரும் 5 நிமிஷம் இருந்தால் 10-12 பேரில் 1 மணி நேரம் ஆயிரும். அதனால் கொஞ்சம் பேக்லாக் ஆகுது. 2 கோயில்கிட்டையும் பேசி இந்த அவங்க வந்து இந்த எப்படி இந்த ப்ராசஸை மாற்ற முடியும். அதே சமயத்தில் சன்னதி முன்னாடி அவங்க வந்து இவ்வளோ நேரம் காத்திருந்தா கொஞ்சம் கும்பிடணும்னு நினைப்பாங்க. அவங்கள விரட்டுறது நல்லதில்லை, அது விரட்டுற மாதிரி இருக்கும். அவங்க கும்பிடணும். ஆனால் அதே சமயத்தில் மற்றவங்க காத்திருக்காங்க. இதை வந்து மக்களுக்கு எடுத்து கூறி இந்த ப்ராசஸை என்ன பண்ணலாம்னு, எப்படி அதை இன்னும் கொஞ்சம் சுலபமாக்கலாம்னு அவங்க பார்க்கணும். மற்றபடி பக்தர்களை பொறுத்து சார்ந்த வகையில் பல வகையான ஏற்பாடுகள் நடந்திருக்குது. டிவோட்டிஸுக்கு அவங்க நல்லா பண்ணுறாங்க 2 கோயில்லையும். ஆனால் டெக்னாலஜியை வச்சு வேறு என்ன பண்ணணும்னு பார்க்கணும். கூட்டத்தை பார்த்தா நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து நல்லா பங்கெடுத்துக்கிறாங்க. அவங்கள கொண்டாடுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அடுத்த தலைமுறையிலையும் நம்ம கலாச்சாரம் தொடரணும்னா அவங்களுடைய பங்கு ரொம்ப முக்கியம். அதற்கு நம்ம முடிஞ்ச வரை என்ன பண்ண முடியுமோ பண்ணணும்.